மக்களே வணக்கம். இது வரைக்கும் நிறைய ஆஃபர் பார்த்துருப்பீங்க. நம்ம km sareesல முதல் தடவை செட்டிநாடு காட்டனுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. யாருமே கொடுக்காத ஒரு வேலையில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 650 ரூபா 700 வித்த சாரீஸ் எல்லாமே வெறும் 480 ரூபாய் கொடுத்துருக்காங்க. காப்பர் செக்குடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் காப்பர் ஜரி செக்குடு கட்டம். ஸோ இது எல்லாமே வெறும் 480 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் பார்க்குற எல்லாமே ஆஃபர் தாங்க. 480 ரூபாய்க்கு இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். காப்பர் ஜரி செக்குடு இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் சொல்றது பார்த்தீங்கன்னா பொம்மி கட்டம் சொல்றது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பர்லேயே பொம்மி கட்டம் சொல்றது. மினி செக்குடில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், காப்பர் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பாருங்க, pink colour, pink with violet combination, blue and violet அந்த மாதிரி காம்பினேஷனில் முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தியாக வந்துடும் அது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் வித் கிரே காம்பினேஷன், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இது வந்து மினி செக்குடு லாவெண்டர் கலர் பாருங்க. ஸோ நல்ல காம்பினேஷன். எல்லோவில் ஒரு பெரிய கோபுர வச்ச பார்டரு, மெரூன் கலர். இதில் வந்து உங்களுக்கு பிளைன் அசார்ட்டடாக இருக்கும். உங்களுக்கு பிளைன் எடுத்துக்கலாம், காப்பர் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குற இந்த கலெக்ஷன் எல்லாமே வெறும் 480 தாங்க. வெறும் 480 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வாழைத்தர கட்டம் சொல்கிறது. இது பாருங்க, அழகான ஒரு கிளிப்பச்சை வித் மெரூன்.
இல்லை, என்ன ரேட் ஆக்சுவலி?
ஆக்சுவலாக இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாலேருந்து 750 ரூபா கொடுக்கக்கூடிய சாரீஸ் இது எல்லாமே. இப்போ வெறும் 480 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷனில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. பாருங்க, கலர் காம்பினேஷன் பியூர் காட்டனில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது பாருங்க, சூப்பரான ஒரு காப்பர் பார்டரோட வந்துடும். ஸோ சாரீஸ் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் உங்களுக்கு வந்துருங்க. கரெக்டாக இருக்கும் அளவு எல்லாமே. ஸோ இது பாருங்கள், மஸ்டர்ட் வித் வயலட். ஸோ இது முந்திலாம் சீர் முந்தியாகவே வந்துடும் உங்களுக்கு. சரி பாருங்கள், முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும், சீர் முந்தி. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த ரேட்டுக்கு நம்ம km sarees மட்டும் தான் கிடைக்கும். வெறும் 480 ரூபாய்க்கு இந்த மாதிரி பியூர் காட்டன் கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் உடனே நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நம்ம km sarees எங்கே ஸோ நம்ம km sarees எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா madurai விளக்கத்தூண் அடையாளம் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ள தான். ஸோ உள்ள வந்தாலே போதும், km sarees தான். எல்லாமே ஹோல்சேல் ஷாப் தான். டேரெக்டாக உள்ள வந்து காட்டன் சாரீஸ் செக்ஷன் எதுவும் கேட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன் எல்லாமே வெறும் 480 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டேரெக்டாக வர முடியுங்க, டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிங்க. டேரெக்டாக வர முடியாதவங்க ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஸோ இந்த ஆஃபர் கலெக்ஷன் நீங்கள் இருக்கிறதா இருந்தால் குறைஞ்சது 6 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸ் கிடையாது, மினிமம் 6 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 6க்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அது ஆன்லைன் பர்ச்சேஸாக இருக்கட்டும், ஆஃப்லைன் பர்ச்சேஸாக இருக்கட்டும், மினிமம் 6 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.